ஒரு விவசாயி வளர்க்கக்கூடிய ஒரு ஆட்டுப்பட்டியில் நிறைய ஆடுகள் வளர்ந்துக்கிட்டு வந்தது. அந்த விவசாயி நிறைய ஆடுகளை வளர்த்து வராரு. அந்த ஆடுகளை வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தைகள்லேயோ விழாக்கள்லேயோ அந்த ஆடுகளை விற்று அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை வச்சு தன்னோட வாழ்க்கையை அந்த விவசாயி நடத்திக்கிட்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டியில் ஒரு இரண்டு ஆடுகள் ரொம்ப நண்பர்களாக இருந்தாங்க. அந்த ரெண்டு ஆடுகள் அந்த மற்ற ஆட்டுக்கூட்டத்தை கூட சேராமல் எங்கேயுமே மேய்ச்சலுக்கு போகும்போது தனியாக போய் மேயிறது, தனியாக தண்ணி குடிக்க போகிறது, தனியாக வேறு ஏதாவது தாவரங்களை சாப்பிட்றதுக்காக போகிறது அப்படின்னு அந்த பட்டியிலேருந்து கொஞ்சம் தனிச்சு தான் செயல்பட்டு இந்த ரெண்டு ஆடுகளும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சில சமயங்களில் இந்த ஆட்டுப்பட்டி மற்ற ஆடுகளை விட்டு ரொம்ப தூரத்தில் போய் மேயிறது, அந்த விவசாயி அந்த ஆடுகளை போய் விரட்டிட்டு வந்து பட்டியோடு சேர்த்து ஓட்டிகிட்டு போகிறது அப்படின்னு ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளவோ அந்த விவசாயி அந்த ஆடுகளை தடுக்க முயற்சி பண்ணாலும் அந்த ஆடுகள் எப்பவும் போல் அங்கே தனித்து தனித்து போய் மேயிறது அப்படின்னு அதோட வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சு. ஒரு நாள் இதே போல் ரெண்டு ஆடுகளும் மேய போகுது. இந்த பட்டியிலிருந்து ரொம்ப தூரமாக போயிடுது ரெண்டு ஆடுகளும். அப்படி போனதும் அந்த ஆடுகள் திசையை மறந்துடுது. திருப்பி தன்னோட பட்டிக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறத மறந்துருச்சு. இந்த விவசாயம் ஆடுகள் காணாமல் போனதை பற்றி தேடி அங்கங்கே ஓடுறாரு, பார்க்குறாரு, எல்லா இடங்களும் தேடுறாரு, வழக்கமான இடங்கள்லாம் போய் பார்க்குறாரு. இருப்பினும் அந்த ஆட்டை கண்டுபிடிக்க முடியலை. விவசாயி ரொம்ப மன உளைச்சலோட சோகத்தோட, ரெண்டு ஆடுகளை நம்ம இப்படி தொலைச்சிட்டோமே, இந்த ரெண்டு ஆடுகளும் அடங்காமல் அங்கங்கே டெய்லி மேயறதா இருந்துச்சு, இன்றைக்கி எங்கே போச்சு தெரியலையே, இருட்டு வேறு ஆகிட்டே, நம்ம மற்ற ஆடுகளை காப்பாற்றணும் மற்ற விலங்குகள்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆடுகளை ஓட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போகிறார். இந்த பாதை மாதிரி போன ரெண்டு ஆடுகளும் எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் இப்படியே அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த ரெண்டு ஆடுகளுமே தனித்தனியாக பிரிஞ்சிருது. இப்போ இரண்டு ஆடுகளுமே ஒன்று ஒன்று பிரியுது, திசையை அது மறக்குது, தனித்து ஒவ்வொரு ஆடுகளும் அப்படியே போகுது. ஒரு ஆடுகள் எங்கெங்கேயோ போய் அந்த பக்கமாக மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே ஒரு பக்கமாக போகுது. இன்னொரு ஆடு இன்னொரு பக்கம் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே போகுது. இரவு முழுவதும் இப்படியே ரெண்டு ஆடுகளும் தனித்தனி பாதையில் சுற்றிகிட்டு இருக்கு. பல காட்டு மிருகங்கள் இந்த ஆடுகளை வேட்டையாட முயற்சி செய்து, இருந்தாலும் இந்த ஆடுகள் எல்லா இடத்துலேருந்து தப்பிச்சு தப்பிச்சு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக இறுதியாக அந்த ஆடுகள் மேய்ஞ்ச அந்த ஆட்டுப்பட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு ரெண்டு ஆடுகளும் அப்படியே தனித்தனியாக வெவ்வேறு திசையிலேருந்து வருது. காலை பொழுதும் விடியுது. அந்த விவசாயியும் வழக்கமாக மற்ற ஆடுகளை வந்து ஓட்டிக்கிட்டு அந்த பட்டிக்கு, அந்த ஆடுகள் மேயக்கூடிய அந்த இடத்துக்கு வராரு. இந்த தனிச்சு போன ரெண்டு ஆடுகளும் ஒரே இடத்துக்கு வந்து ஒன்று ஒன்று பார்த்ததும் ரெண்டுக்கும் ஒரே மகிழ்ச்சி. ரெண்டு ஆடுகளும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து சந்தோஷத்தை பரிமாறிக்குது. மற்ற ஆடுகளையும் அந்த விவசாயி ஓட்டிகிட்டு வந்ததும் அந்த ஆடுகளை பார்த்ததும் இந்த ஆடுகளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அந்த விவசாயியும் தொலைஞ்சு போன ஆடுகள் கிடைச்சதும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.